வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டாங்க காவல்துறை. இப்போ கோயம்புத்தூர் மத்திய சிறையில் இருக்காரு. இப்போ சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நேற்று கொடுத்த பேட்டி தான் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடுத்தோடனே சவுக்கு சங்கர் அவர்கள் மீது சிறையில் காவலர்கள் தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. ஒரு பைப்பை வந்து வச்சு அடிச்சிருக்காங்க. அதில் அவருடைய கை வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அந்த ஃப்ராக்சர் ஆனதுக்கு இப்போ வரைக்கும் இன்னும் எக்ஸ்ரே ஸ்கேனு இப்போ வரைக்கும் எடுக்கலை. வெறும் பெயின் கில்லர் மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த மருந்தாக தொடர்ந்து கொடுக்குறாங்க. ஒரு லெவலுக்கு மேலே தொடர்ந்து பெயின் கில்லர் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிரும். உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆக வந்து ஆரம்பிக்கும். சிறையில் அடைக்கப்படுறதுக்கு முன்னாடி மருத்துவ பரிசோதனை இது வந்து நடந்துச்சு. அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து அவருடைய கை வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படின்னா அவரை காவல்துறையினர் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு வந்து நாங்கள் வந்து போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீதிபதி இருக்காங்க பார்த்தீங்களா, நீதிபதியை சிறைக்கு வந்து அனுப்பி, ஏன்னா இப்போ நீதிமன்ற காவலில் வந்து இருக்காரு. நீதிமன்ற காவல் வந்து கோர்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. அப்போ நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா ஸோ இதை வந்து கண்காணிக்க ஒரு நீதிபதியே சிறையில் போய் அவருடைய கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட போகிறோம் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கறிஞர் பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ சைபர் கிரைம் போலீஸார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போலீஸ் காவலில் சவுக்கு சங்கர் அவர்களை எடுத்து விசாரிக்க கோர்ட்டில் வந்து மனு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்க முடியுதுங்க. இது முதல் டாபிக். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதற்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரி சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் வந்து காவல்துறையினர் அவரை தாக்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாரு, கையில வந்து பிராக்சர் ஆயிருச்சு அப்படின்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்துக்கு தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மட்டும் இல்லாம நீதிபதி வந்து ஒரு நீதிபதி வந்து அங்கே போய் அவருடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், சவுக்கு சங்கர் அவர்கள் பேட்டி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த ரெட் பிக்ஸ் சேனல் ஃபெலிக்ஸ் அப்படிங்கிறவர் தான் அந்த பேட்டி எடுத்தாரு. இப்போ கோவை சைபர் கிரைம் காவல்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த யூடியூப் சேனல் மீது இப்போ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த ரெட் பிக்ஸ் சேனலை இரண்டாவது குற்றவாளியாக சேர்த்து கோவை சைபர் கிரைம் காவல்துறை விசாரணை நடத்திக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை இருக்கார் பார்த்தீங்களா, அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத எப்படி தான் பண்றது அப்படிங்கிறது தெரியல. 24 மணி நேரம் அவருக்கு பத்தாது போல. ஏன்னா காலையில பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் இருக்காரு, மதியம் பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கானால இருக்காரு. தெலுங்கானால முந்தானேத்து டெல்லியில சோசியல் மீடியா வாலண்டியர்ஸ் மீட் வந்து நடந்திருக்கு. அதில் வந்து கலந்துக்கிறதுக்காக டெல்லி வந்து போயிருந்தாரு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுடைய வேட்பாளர் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. அதில் குறிப்பாக தெலுங்கானா பாஜகவுடைய முன்னாள் தலைவர் பண்டி சஞ்சய்குமார் இருக்கார்ல, அவரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு அண்ணாமலை அவர்கள். கரீம்நகர் தொகுதியில் பண்டி சஞ்சய்குமார் அவர்கள் போட்டியிடுறாரு. இந்த வாட்டி தெலுங்கானால போன வாட்டி 4 தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க பாஜக. இந்த வாட்டி 2 மடங்குக்கும் அதிகமான தொகுதிகளை, போன வாட்டியை விட 2 மடங்குக்கும் அதிகமான தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு பாஜக வேலைகள் வந்து பார்க்குறாங்க. தீவிரமான பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த பிரச்சாரங்களை வலு சேர்ப்பதற்காக அண்ணாமலையும் களமிறங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள், நான் சொன்னேன்ல டெல்லியில் இருந்தாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ ஒரு சேனலுக்கு வந்து நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. என்ன சேனல்? இன்சைட் அவுட் அப்படிங்கிற ஒரு சேனலுங்க. மேகா பிரசாத் அவர்கள் தான் அதனுடைய ஆங்கரு, அந்த சேனலுடைய ஹெட் அவங்க தான். முன்னாடி NDTVயில் வந்து வேலை பார்த்தவங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் அவங்களுக்கு இருக்காங்க. 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய சேனலுக்கு அண்ணாமலை வந்து நேர்காணல் கொடுக்குறாரு. இது மாதிரி டேலண்டடான ஆங்கர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் அவங்கள பார்த்து அவங்க கிட்ட வந்து நேர்காணல் கொடுக்கறத தொடர்ந்து அண்ணாமலை வந்து பண்ணிக்கிருக்காரு. அந்த வகையில் மேகா பிரசாத் அவர்களுக்கு நேர்காணல் கொடுத்துருக்காரு இன்சைட் அவுட் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல். இதில் விஷயம் என்ன தெரியுமா? இந்த நேர்காணல் வந்து எத்தனை மணிக்கு தெரியுமா நடந்திருக்கு? 1 மணிக்கு வந்து நடந்திருக்கு. நம்மளே சொன்னோம், கோயம்புத்தூரில் வந்து அவர் வேட்பாளராக களமிறங்கி தீவிர பிரச்சாரத்தில் இருக்கும்போதும் இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களுக்கும் அவர் வந்து நேர்காணல் கொடுத்துருக்காரு. அதில் சில மீடியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி 2 மணிக்கு வந்து அந்த நேர்காணல் வந்து நடந்துக்கிருக்கு. 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூங்குறாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள் பிரச்சாரத்துக்கு போயிடுறாரு அப்படிங்கிறத நம்ம தமிழக அந்த எலெக்ஷன் டயத்திலே சொல்லியிருந்தோம். இது வந்து கண்டினியூ ஆகுது. கட்சியை வளர்ப்பதற்காக, பாஜகவுடைய வெற்றிக்காக இந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கை வந்து அண்ணாமலை போட்டுக்கிருக்காரு, எஃபர்ட்டை போட்டுக்கிருக்காரு அப்படின்னு பாஜகவினரும் பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.